முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூத்தி ஒன்றாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு கீழையூர் ஒன்றிய செயலாளர் தாமஸ் ஆல்வா எடிசன், பேரூர் செயலாளர் மரிய சார்லஸ், வேளாங்கண்ணி பேரூராட்சி தலைவர் டயானா ஆகியோர் தலைமையில் ஏராளமான திமுகவினர் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி பேருந்து நிலையம், ஆர்ச் ஆகிய பகுதிகளில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மாலைகள் சாத்தியும் பூக்கள் தூவியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.
பேரூர் கழகம் சார்பில் தலைவருக்கு இந்த புகழஞ்சலி. புகழ் கலைஞரின் புகழ்.